அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு இண்டஸ்ட்ரியல் பிளானுடைய பிளான் செக்ஷன் எலிவேஷன்ஸ் எப்படி போகிறது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் முத முதல்ல பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம சிங்கிள் விண்டோ போர்ட்டலுக்கு கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கோம். யாருக்காவது வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற இந்த நம்பர் கால் பண்ணி பேசுங்க. நம்ம வந்து சிங்கிள் விண்டோ போர்ட்டலுக்கு கிளாஸ் எடுத்து தரோம். அதே மாதிரி ஃபைல் போட்டு தரோம். AutoCAD classes வேணும்னாலுமே நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நான் வந்து CAD வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஸோ நியூ ஷீட் கொடுத்துட்டு ஒரு ஷீட் ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம எப்பயும் போல் யூனிட் செட் பண்ணுவோம். டெசிமல் 00 வச்சுக்கலாம். ஸோ இந்த இடத்துல வந்து மில்லிமீட்டர்னு இருக்குது, மீட்டர் வச்சுட்டு நான் ஓகே பண்ணிக்கிறேன். அதே மாதிரி டி என்டர் கொடுத்துட்டு மாடிஃபை போயிடுறேன். ப்ரைமரி யூனிட்டில் டெசிமல் 00, டெக்ஸ்ட்டுக்குள்ளே போயிட்டு டெக்ஸ்ட்டு சைஸை மாற்றிக்கலாம். ஸோ நான் வந்து ஒரு 5 அப்படின்னு வச்சுக்கிறேன். அதே மாதிரி சிம்பிள்ஸ் அண்ட் ஜீரோஸில் போயிட்டு நான் 5ன்னு கொடுத்துட்டு ஓகே பண்ணிவிட்டு செட் கரண்ட் கொடுத்துட்டு க்ளோஸ் வந்துடுறேன். ஸோ நான் வந்து ரெஃபரன்ஸ் PDF வச்சுருக்கேன். அதை பிக் பண்ணி ட்ராக் பண்ணி வெளில விட்டுறேன். So page number enter, another insert point enter, 0 enter. So இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு PDF ஃபைலை வந்து இன்செர்ட் பண்ணிட்டோம். ஸோ இந்த மாதிரி PDF file இதுதான் நம்மளுடைய ப்ராஜெக்ட். இதை தான் நம்ம இங்கே போட போகிறோம். ஸோ இதை நம்ம வந்து கேடாக மாற்றிக்கலாம். செலக்ட் பண்ணிவிட்டு இம்போர்ட் அஸ் ஆப்ஜெக்ட் கொடுத்துட்றேன், ஆல் அப்படின்னு கொடுத்துட்றேன். ஸோ வந்து டிட்டாச் கொடுத்துட்றேன். ஸோ இது வந்து ஆல்ரெடி பிடிஎஃப்ல போட்டிருக்காங்க. இதே மாதிரி நம்ம இப்போ எப்படி கொண்டு வரதுன்றது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த டேட்டாஸ் தேவையில்லை, அதை நான் டெலீட் பண்ணிடுறேன். இப்போது இது வந்து ரூஃப் பிளான் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டைமென்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. இது நமக்கு தேவையில்லை, இதை நான் டெலீட் பண்ணிடுறேன். ஸோ அனதராக வந்து பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோர், இதுதான் நம்மளுடைய டார்கெட். இந்த வீடியோட டார்கெட் பார்த்தீங்கன்னா இந்த கிரவுண்ட் ஃப்ளோரு ப்ளஸ்ஸு இந்த ஃப்ரண்ட் எலிவேஷன், அடுத்ததாக இந்த செக்ஷன் ஏஏ வந்து நம்ம இப்போ நம்ம போட போகிறோம். ஸோ கிரவுண்ட் ஃப்ளோர் ஜஸ்ட் ஒரு லைன் ஆப்செட் மாதிரி தான் இருக்குது. அதனால் நான் இதை அப்படியே எடுத்து யூஸ் பண்ணிக்கிறேன். இதை நான் வந்து காப்பி பண்ணிவிட்டு இப்படி பக்கத்தில் எடுத்து வச்சு, ஓகேங்களா? எலிவேஷன் போடுறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா லைன் எடுத்து ஜஸ்ட்டு நம்ம ட்ராக் பண்ணுறோம். லைன் எடுத்துகிட்டு இது மாதிரி ஃபுல்லாக நம்ம வந்து ட்ராக் பண்ணி வெளியில் கொண்டு வந்துடுறோம். ஜஸ்ட்டு நான் வந்து ஜிஎல் கிரவுண்ட் லெவலுக்கு இந்த மாதிரி ஒரு லைன் வந்து போட்டுக்கிறேன். ஸோ இது வந்து ஜிஎல் ஆல்ரெடி இங்கே இருக்குது. நான் இதை அப்படியே காப்பி பண்ணி கூட நம்ம இங்கே எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதெல்லாம் கொஞ்சம் பெருசு பண்ணிக்கலாம். இது ரொம்ப சின்னதாக இருக்க மாதிரி இருக்குது. செலக்ட் பண்ணிவிட்டு எஸ்சி என்டர் கொடுத்துட்டு நம்ம வந்து ஸ்கேல் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஸ்கேல் பண்ணிவிட்டு திருப்பி இதை மட்டும் நம்ம செலக்ட் பண்ணிவிட்டு எம் என்டர் கொடுத்துட்டு இதை எடுத்து கரெக்டாக நம்ம இப்படி அலைன் பண்ணிக்கலாம். ஸோ இதை திரும்பி அதே மாதிரி மொத்தமாக காப்பி பண்ணிவிட்டு திரும்பி ஜிஓ என்டர் அந்த சைடு ஆப்போசிட் சைடு வந்து நம்ம கொண்டு வந்து இப்படி வச்சுக்கிறோம். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து இந்த ரெண்டு பக்கமும் ஜிஎல் வச்சிட்டோம். ஸோ இதுதான் நமக்கான பிளானு. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா இந்த லைன் எல்லாத்தையும் நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறோம். இப்போ ஒரு ஒரு டைம் எக்ஸ்டெண்ட் பண்ணிகிட்டு இருந்தோம்னா நமக்கு வரைஞ்சிட்டு இருந்தோம்னா டைம் ஆகும். அதனால் நான் இது மாதிரி முதல்ல ஒரு லைன் வரைஞ்சிட்டு இது புரியணுன்றதுக்காக நான் இது கலர் மாற்றிக்கிறேன். இந்த மாதிரி ஒரு லைனை வந்து நம்ம வரைஞ்சிட்டு இதை நான் என்ன பண்ணிக்கலாம்னா ஆப்செட் எடுத்து பண்ணிக்கலாம், இல்லை காப்பி கமாண்ட் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் காப்பி கொடுத்துட்டு இந்த மாதிரி கிளிக் பண்ணிவிட்டு இங்கே நமக்கு வந்து விண்டோ தெரியணுன்றதுக்காக நல்லா ஜூம் பண்ணிவிட்டு செலக்ட் பண்ணுறேன், CO enter கொடுக்குறேன். கரெக்டாக ஜூம் பண்ணி இந்த இடத்துல கிளிக் பண்ணிவிட்டு நமக்கு எந்தெந்த லைன்லாம் தேவையோ அந்தந்த லைன்லாம் இந்த மாதிரி ஒரு கிளிக்கு, ஸோ ரெண்டு கிளிக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா டோர் காமிக்கணும், அதனால் டோரு. ஸோ அடுத்தது வந்து இந்த விண்டோ. இந்த மாதிரி வந்து ரிப்பீட்டடாக உங்களுக்கு எது எதெல்லாம் வந்து அங்கே அந்த ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் மேலே தெரியுமோ அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா இது பண்ணிக்கலாம். இது வந்து ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து ரோலிங் ஷட்டர் இது மாதிரி கொடுத்துட்டு அனதராக பவுண்டரி ஒரு லைன் கொடுக்கணும். ஓகேவா? அந்த பவுண்டரி லைன் கொடுத்துட்டு இங்கேருந்து நீங்கள் இது மாதிரி நகர்த்தி ஃபஸ்ட்டு வச்சுக்கோங்க. இதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஹைட்டில் நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண போகிறீங்கன்னு தெரிஞ்சிருக்கணும். நமக்கு ஆல்ரெடி இங்கே வந்து ஒரு இது கொடுத்துருக்கோம். ஸோ நம்ம இந்த இடத்துல ஹைட்டு வந்து அவங்க மெஷர் பண்ணலை, இருந்தாலும் நான் வந்து ஒன்று செக் பண்ணிக்கிறேன். இந்த இடத்துல பிளிந்த் ஹைட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 0.6 கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து நம்மளோட ரெக்யர்மெண்ட் தான். 0.6 தான் வைக்கணுமா அப்படின்னு இல்லை, நமக்கு தேவையான அளவு வச்சுக்கலாம். ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பிரிக் ஒர்க் வந்து ஒரு 3 அடி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஷெட்டு ஃபுல்லாக ஷெட்டு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா ஹரிசாண்டலாக இங்கே ஒரு லைன் போட்டிருக்கோம் இல்லைங்களா, இந்த லைன் அப்படியே ஆப்செட் கொடுத்துட்டு ஃபஸ்ட் இடத்துல 0.6 அப்படின்னு கொடுத்துட்டு என்று இதை பிடிச்சி நம்ம அப்படி மேலே தள்ளுறோம். அனதராக திருப்பி கொடுத்துட்டு 3 அடிக்கு ஒரு என்டர் கொடுத்துட்டு திருப்பி இதை பிடிச்சி நம்ம அப்படி மேலே தள்ளிக்கலாம். இதோட பிரிக் ஒர்க் முடிஞ்சிச்சு. இந்த எக்ஸஸாக இருக்கிறது வந்து ட்ரிம் பண்ணிடுங்க, இல்லைனா உங்களுக்கு வந்து குழப்பமாக இருக்கும். ஸோ எது வந்து ஜிஎல்னே தெரியாமல் போயிடும். அதனால் வந்து அப்பப்போ இந்த எக்ஸஸாக இருக்கிறது மட்டும் இந்த மாதிரி நீங்கள் ட்ரிம் பண்ணிடுங்க. ட்ரிம் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து இந்த ஷெட்டு கொடுத்துருக்காங்க. இந்த ஷெட் ஒர்க் எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்றதை பாருங்கள். இந்த ஷெட் ஒர்க் இங்கேருந்து இது வரைக்கும் ஒரு 5 அடிங்களா, ஒரு 5 அடி கொடுத்துருக்காங்க. சாரி 5 மீட்டர் கொடுத்துருக்காங்க. நம்ம போடுற யூனிட்ஸ் எல்லாம் மீட்டரு இங்கேருந்து இவ்வளோ கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்தது இந்த இடம் பார்த்திங்க அப்படின்னா 1.4, அதுக்கு மேலே ஒரு சின்னதாக ஒரு கொடுத்துருக்காங்க. அது வந்து பார்த்திங்க அப்படின்னா 0.11 கொடுத்துருக்காங்க. எல்லாமே ஆப்செட்டு தான். ஓ என்ட்ரு 5 அடி, திருப்பி இது கிளிக் பண்ணிவிட்டு மேலே தள்ளுறோம். அதுக்கு அடுத்ததாக வந்து 1.4க்கு ஒரு ஆப்செட்டு. ஓகேங்களா? ஓ என்ட்ரு 1.4 ஒரு ஆப்செட்டு, அடுத்ததாக ஆப்செட்டு 0.11 என்டர். ஓகேங்களா? மீதி எக்ஸஸாக இருக்கிறதெல்லாம் ட்ரிம்மு தான். இந்த இடம் மொத்தத்தையும் நம்ம லைன் ட்ரிம் பண்ணிடலாம். டிஆர் என்டர் கொடுத்துட்டு இந்த மாதிரி நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா அதே போயிடும். அதே மாதிரி ஓ என்டர் கொடுத்துட்டு இங்கேருந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா கீழே கொஞ்சம் செட் பண்ணிக்கலாம். திரும்பி இங்கே டிஆர் என்டர் கொடுத்துட்டு இந்த இன்பிட்வீனில் இருக்கிறது மட்டும் டெலீட் பண்ணிடுவோம். ஏன் அப்படின்னா நீங்கள் டெலீட் பண்ணிங்கன்னா கீழே இருக்கிறது டெலீட் பண்ணுறது கஷ்டமாயிருன்றதுனால இதை மட்டும் நம்ம டெலீட் பண்ணிடலாம். ஓகேவா? ஸோ அதுக்கு அடுத்தது கீழே இருக்கிறத மொத்தமாக செலக்ட் பண்ணி டெலீட் பண்ணிடுங்க.
இப்போ நம்ம விண்டோ வைக்க போகிறோம். ஸோ விண்டோ வந்து இவங்க இந்த மாதிரி வரைஞ்சிருக்காங்க. நீங்கள் வந்து மெதுவாக வரைஞ்சி தான் ஆகணும் இந்த மாதிரி விண்டோ. நான் இதிலேருந்து ஜஸ்ட்டு காப்பி பண்ணி நான் எடுத்துக்கிறேன். ஓகேங்களா? CO enter கொடுத்துட்டு அது மாதிரி விண்டோவுடைய பொசிஷன் பார்க்கணும். கீழேருந்து எவ்வளோ தூரம் வச்சுருக்காங்க அப்படின்றதையும் செக் பண்ணிக்கோங்க. கீழேருந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மீட்டர் தள்ளி வச்சுருக்காங்க. அப்போ நான் என்ன பண்ணுறேன், ஓ என்டர் கொடுத்துட்டு 1 மீட்டர் அப்படின்னு கொடுத்துட்டு ஸோ கீழேருந்து நான் மேலே தள்ளுறேன். ஸோ இதுதான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் இது கலர் மாற்றிக்கிறேன். ஸோ க்ரீன் கலர் அப்படின்னு வச்சுக்கிறேன். ஸோ இப்போ வந்து பேரலாக இருக்கிறது விண்டோ எந்த இடத்துலலாம் செட் ஆகுதோ அங்கே விண்டோ வைக்க போகிறோம். நான் இதை வந்து ஜஸ்ட் இது மாதிரி செலக்ட் பண்ணிவிட்டு நான் காப்பி பண்ணிக்கிறேன். CO enter அப்படின்னு கொடுத்துட்டு நான் காப்பி பண்ணிக்கிறேன். சார் இது வந்து ஆல்ரெடி போட்டிங்கல்ல, அப்போ அதுலேருந்து காப்பி நீங்கள் உட்காந்து மெதுவாக போடுங்க. இப்போ நம்ம கிளாஸஸ் போட்டிருந்தால் டைம் நிறைய நேரம் எடுத்துக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு கிளிக்கு அப்படியே அடுத்தடுத்த நீங்கள் வந்து ரிப்பீட் இல்லை, இது வந்து செட் ஆகலை இல்லைங்களா, அப்போ அது வந்து விண்டோ கிடையாது, அந்த இடத்துல டோர் இருந்திருக்கும், நான் தப்பாக வச்சிட்டேன். ஓகேவா? ஸோ இந்த இடத்துலையுமே குழப்பமாக இருக்குன்னா பார்த்துக்கோங்க. அவசரப்பட்டு டெலீட் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும் இந்த லைன் தேவையில்லாமல் இருக்குது. அதே மாதிரி ஃபஸ்ட்டு ஒன் வந்து கொஞ்சம் செட் ஆகாமல் இருந்துச்சு, இந்த இடம் செலக்ட் பண்ணி டெலீட் பண்ணிடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ பண்ண மாதிரியே திருப்பி வந்து ஒரு இந்த விண்டோ இருக்குது. விண்டோ வந்து கரெக்டாக பாட்டத்துலேயே இருக்குன்றதுனால விண்டோ வந்து ஒரு விண்டோ, சாரி ஒரு டோரு, ரெண்டு டோர் இருக்குது. இது ஒரு டோரு, ஓகேங்களா, இங்கே ஒரு டோரு. அப்புறமா பார்த்தீங்கன்னா ஸோ இங்கே ஒரு டோர் இருக்குது. இதுக்கு நேராக போயிட்டு இது ஒரு டோர். ஓகேங்களா? கிட்டத்தட்ட முடிஞ்சிச்சு. அடுத்து ரோலிங் ஷட்டர் மட்டும் வைக்கணும். ரோலிங் ஷட்டர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்குது. ஓகேங்களா? இதை நீங்கள் இதெல்லாம் வரையணும். சரிங்களா? ரோலிங் ஷட்டர் வரையிறது எப்படின்னு தெரிலனா சொல்லுங்கள், நம்ம நான் அதுக்கு ஒரு வீடியோ போடலாம். ரோலிங் ஷட்டர் கிளிக் பண்ணிவிட்டு நான் இங்கே எடுத்துக்கிறேன். இப்போ இங்கே நமக்கு ரோலிங் ஷட்டர் இருக்குன்னா அதுக்கு நீங்கள் கலர் மாற்றி வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். இதுதான் ரோலிங் ஷட்டர். ஓகேங்களா? இதுதான் ரோலிங் ஷட்டரு. இந்த இடத்துல ஆல்ரெடி விண்டோ இருக்குது. இதுதான் ரோலிங் ஷட்டர். இந்த இடத்துல ரோலிங் ஷட்டர் இருக்குது. இந்த விண்டோ ஒன்றும் பிரச்சனை இல்லை, இந்த மாதிரி உள்ளே செலக்ட் பண்ணி டெலீட் பண்ணிடலாம். ஒரு டைம் பண்ணிட்டா போதும். இதே கூட நம்ம செலக்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஓகே, கிளிக் பண்ணியாச்சு. ரோலிங் ஷட்டர் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. இதுக்கு நேராக வந்தீங்கன்னா இந்த இடம் ரோலிங் ஷட்டர். ஸோ இப்போ இது முடிஞ்சிச்சு இல்லைங்களா? இது எல்லாம் மேலே இருக்க இந்த லைன் எல்லாத்தையும் நீங்கள் செலக்ட் பண்ணி டெலீட் பண்ணிடுங்க. ஓகேவா? இது முடிஞ்சிச்சு. அந்த க்ரீன் கலரும் தேவையில்ல, டெலீட் பண்ணிடலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஆட்ச் இருக்குது. இந்த மாதிரி ஆட்ச் போடுறதுக்கு நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா ஒரு லைன் கமாண்ட் எடுத்துகிட்டு இந்த மாதிரி நம்ம வந்து வச்சிருச்சு. இப்போ இந்த ஆட்ச் டிஸ்டன்ஸ் எவ்வளோ, அது இதெல்லாம் நம்மளுடைய விஷயந்தான். நான் இருந்தாலும் இங்கே இதில் இருக்க மாதிரி கொண்டு வந்து ட்ரை பண்ணுறேன். 0.28 கொடுத்துருக்காங்க. அப்போ உடனே ஹேட்ச் போயிடுங்க. H enter, sorry grid array போயிடலாம். AR enter, select enter, rectangular. So இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது நல்லா இழுத்து விட்டுக்கலாம். மேபி இப்படி வைக்கிறேன்னு வைங்களேன். இது எத்தனை இருக்குன்னு பாருங்கள். 17 கிட்ட இருக்கா? சரி, 3 வேணால் நமக்கு 1. டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா 0.28.
0.28 என்டர். ஸோ கொடுத்துட்டு இந்த இடத்துல நம்ம இன்னும் எவ்வளோ வேணும், ஒரு ஸோ மேனுவலாக வந்து இந்த மாதிரி நம்ம வந்து ஆட்ச் கொடுத்துட்டோம். ஸோ அதே மாதிரி தான் மேலேயும் கொடுத்துட்டு ஒரு லைன் கமாண்ட் எடுத்துகிட்டு லைன் கமாண்ட் கொடுத்துட்டு
வெயிட்டிங்.
இந்த இடத்துல ஒரு லைன் கொடுத்துட்டு திரும்பி ஓ என்டர். இது எவ்வளோ தூரம் நம்ம ஆப்செட் வச்சுருக்கோம்னு பார்த்துக்கலாம். லீனியர் எடுத்துகிட்டு இது வந்து 0.16ன்னு இருக்குது. மேலே பார்த்த மாதிரி அதே தான் செலக்ட் பண்ணிட்டீங்க. AR enter rectangular. So நாமளாக மேனுவலாக இது மாதிரி இழுத்து விட்டுக்கோங்க. இங்கே வந்து நமக்கு 3 வேணால் ஒரு ரோ போதும். பிட்வீனில் வந்து 0.16 கிளிக். 0.16னால் இவ்வளோ தூரம் இருக்கும். இதை பிடிச்சி நீங்கள் எவ்வளோ தூரம் வேணுமோ அதை வந்து இழுத்து விட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வந்து இதுக்கான செக்ஷன் ஃப்ரண்ட் எலிவேஷன் இப்படி தான் வரணும். இந்த இடம் ஒன்றும் மேலே இருக்கிறதுனால இதை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிவிட்டு எக்ஸ் என்டர் அதை பிரிச்சுருங்க. பிரிச்சுட்டு இந்த இடத்த நீங்கள் ட்ரிம் பண்ணிடுங்க மெதுவாக. இந்த மாதிரி டெலீட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு போயிடும். மீதி இதுக்குள்ளே இருக்கிறத செலக்ட் பண்ணிவிட்டு டெலீட் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ரோலிங் ஷட்டர் இருக்கும். இந்த மேலே இருக்கிறத விட்டாலும் ஓகே, இல்லை நீங்கள் அது மெதுவாக பண்ணாலும் ஓகே. அதே மாதிரி தான் இங்கேயும் அதேமாதிரி இங்கே ரிப்பீட் பண்ணிடுங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா செக்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கட் பண்ணியிருக்காங்க. கட் பண்ணிவிட்டு இந்த சைடு பார்க்குறாங்க. ஸோ இந்த சைடு கட் பண்ணி பார்த்தா இங்கே என்ன தெரியும் அப்படின்றது தான் நம்ம போட போகிறோம். ஸோ செக்ஷனும் வந்து பார்த்திங்கன்னா இப்படி கட் பண்ணிங்கன்னா மொத்தமாக இதே மாதிரி தான் வரும். நம்ம எந்த சைடில் கட் பண்ணியிருக்கிறதுனால உங்களுக்கு தெளிவாக புரியணுன்றதுனால நான் இதை காப்பி பண்ணிவிட்டு இந்த மாதிரி கொண்டு வந்து வச்சுட்டு நம்ம இதை ரொட்டேட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த இடத்துல இருந்து நம்ம கட் பண்ணி பார்க்கும்போது என்ன தெரியுதோ அது அதே மாதிரி தான் முன்ன போட்ட மாதிரி நம்ம வந்து இந்த இடத்துல ஒரு லைன் கமாண்ட் எடுத்துகிட்டு லென்த் ஆன் பண்ணிக்கலாம். திரும்பி இப்போ ஆப்செட்டு சரி ஆப்செட் கொடுத்துக்கலாம், இல்லை நம்ம காப்பி பண்ணி கூட வச்சுக்கலாம். இந்த மாதிரி கிளிக் பண்ணிவிட்டு இந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு ஓகேங்களா. இந்த மாதிரி ரெண்டு லைன் வந்துருக்கு. ஸோ இப்போ நம்ம இது ரெண்டையுமே காப்பி பண்ணி கூட கரெக்டாக என்ன தெரியுதோ அதை நம்ம இங்கே செட் பண்ணிக்கலாம். இதான் ஒரு ரெஃபரன்ஸ் லைன். அதே தான் இங்கே இப்படி ஒரு ரெஃபரன்ஸ் லைன் போட்டுக்கிறோம். அதே மாதிரி ஜிஎல் கொண்டு வந்து போட்டுக்கிறோம். இங்கே என்ன பண்ணுமோ அதே தான். இது எவ்வளோ ஹைட்டு, ஃபஸ்ட்டு வந்து ஆப்செட் ஓ என்று அந்த 0.6 கொடுத்தோம் இல்லைங்களா, அந்த 0.6 ஃபார் அந்த பிளிந்த் லெவலு. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 அடிக்கு ஒரு ஆப்செட்டு, அந்த 3 அடிக்கு ஒரு ஆப்செட் வச்சிடறோம். அடுத்தது வந்து 5 அடிக்கு ஒரு ஆப்செட்டு. அங்கே நம்ம ஃப்ரண்ட் எலிவேஷனில் என்ன பண்ணுமோ அதே தான். அப்புறம் 0.28க்கு ஒரு ஆப்செட்டு, திரும்பி மேலே திரும்பி 0.16க்கு ஒரு ஆப்செட்டு. ஸோ இவ்வளோ தான் வந்து நம்ம அங்கே கொடுத்தது. திருப்பி இதை நம்ம வந்து ட்ரிம் பண்ணி எடுத்துடலாம். இந்த எக்ஸஸாக இருக்கிறதெல்லாம் தேவையில்லாது நம்ம ட்ரிம் பண்ணி எடுத்துடலாம். நான் இதை காப்பி பண்ணி உங்களுக்கு புரியணுன்றதுக்காக நான் அப்படி பக்கத்தில் வச்சுக்கிறேன். ஓகேங்களா? இப்போ நமக்கு இந்த ஹைட்டு கிடச்சிருச்சு. ஓகேங்களா? இந்த இது வந்துருச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது வந்து இங்கேருந்து பார்க்கும்போது இந்த இடத்துல விண்டோ இருக்கும். விண்டோ நமக்கு என்ன பண்ணோம்னா 1 மீட்டர் மேலே தள்ளி வச்சோம். அதனால் இந்த 1 மீட்டர் மேலே எடுத்துக்கலாம். ட்ரிம் என்டர் இதை எடுத்துருவோம். இதிலிருந்து நம்ம விண்டோ வந்து எவ்வளோ தூரம் இருக்கோ அவ்வளோ தூரம் நம்ம இங்கே ஆப்செட் கொடுத்துக்கலாம். இது வந்து இவ்வளோ தூரம் இருக்குது. இந்த இடத்துல நம்ம ஓ என்ட்ரு கொடுத்துட்டு இந்த மாதிரி ஆப்செட்டு, இந்த மாதிரி ஆப்செட். நம்ம வால் வந்து விண்டோவில் கட் பண்ணிக்கிறோன்றதுனால நமக்கு இந்த மாதிரி தெரியும். அப்போ நீங்கள் வந்து இந்த மாதிரி போடுற மாதிரி இருக்கும். விண்டோ காமிக்கணும். ஸோ செக்ஷன் எதுக்கு அப்படின்னா என்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணுறோன்றதை நம்ம வந்து கஸ்டமருக்கு, நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறவங்களுக்கு புரிய வைக்கணுன்றதுக்காக. இது வந்து ஒரு லாங்குவேஜ் மாதிரி தான். ஸோ அதுக்கு அடுத்து இங்கே வந்து ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்டேர் கேஸ் வந்து 2 கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ நான் ஓ என்டர் கொடுத்துட்டு இங்கேருந்து எவ்வளோ டிஸ்டன்ஸோ அவ்வளோ தூரம் ஆப்செட் எடுத்துகிட்டு நான் இங்கேயும் அந்த டிஸ்டன்ஸில் வச்சுக்கிறேன். ஓகேங்களா? ஸோ இது வந்து உங்களுக்கு அளவு எல்லாம் நீங்களாக போடுற மாதிரி இருக்கணும். ஒரு ரெஃபரன்ஸ் வந்து எடுத்து போடும்போது அவங்க என்ன போட்டிருக்காங்களோ அது வேணும்னா நம்ம ஆப்செட் மெத்தட் யூஸ் பண்ணி போட்டுட்ருக்கோம். அதே தான் இந்த இடம் நமக்கு தேவையில்லை. அதே மாதிரி செக்ஷன் பண்ணும்போது இங்கே எங்கேயும் விண்டோ இல்லை. ஆனால் நமக்கு இங்கே விண்டோ காமிச்சிருக்காங்க. மேபி ஆஃபீஸ் ரூமில் ஏதாவது விண்டோ வச்சுருந்துருக்கலாம். ஸோ இல்லை ஒரு மாதிரி பார்க்குறதுக்கு அழகாக இருக்குன்றதுக்காக காமிச்சிருக்காங்களா என்னன்னு தெரியல இதில். ஆனால் விண்டோ வந்து நமக்கு அங்கே இல்லைன்றதுனால நம்ம அதை விட்டுறலாம். இருந்தாலும் நமக்கு இங்கே வச்சுருக்கிறதுனால இதை நம்ம அப்படியே காப்பி பண்ணி கொண்டு வந்து வச்சுக்கலாம். CO enter கொடுத்துட்டு இந்த மாதிரி ஏதாவது ஒரு எட்ஜு கிளிக் பண்ணிவிட்டு அதே மாதிரி அந்த இடத்துல எங்கே நம்ம பேஸ் பாயிண்ட் பிக் பண்ணுமோ அந்த இடத்துல கொடுத்துட்டோம்னா இந்த மாதிரி விண்டோ வந்துடும். ஸோ அதே தான் இதுவும் <clears throat> ஆச்சு. அங்கே பார்த்தோம் இல்லைங்களா, அதே தான் ஒரு லைன் கமாண்ட் எடுக்கிறோம். அரே கொடுத்துட்டு நம்ம வந்து அந்த 5 அடிக்கு கொடுத்தோம் இல்லைங்களா, இதான் 5 அடி ரைட்டுங்களா. அது வரைக்கும் ஒரு லைன் கமாண்ட் கொடுத்துட்டு இந்த மாதிரி வரைஞ்சிட்டு O enter, sorry AR enter, இந்த லைனை செலக்ட் பண்ணிவிட்டு என்டர், ரெக்டாங்குலர் அதே கான்செப்ட் தான். இங்கே வந்து 1ன்னு கொடுத்துருவோம். அடுத்தது வந்து இங்கே வந்து 1ன்னு கொடுத்துட்டா இந்த மாதிரி வரும். இது நல்லா தள்ளி வச்சுக்கோங்க. இங்கே வந்து அந்த 0.28 மாற்றி கொடுத்துட்டோமா என்னன்னு தெரில. அப்போ இங்கே ஓகே 0.28 கொடுத்துட்டு இந்த மாதிரி நீங்கள் பிடிச்சி மேலே தள்ளிக்கலாம். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ட்ரஸ்ட்லாம் நீங்கள் உட்காந்து தான் வரையணும். ஸோ நமக்கு அந்தளவு டைம் இல்லை, நம்ம வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிட்டுருக்குன்றதுனால நான் ஜஸ்ட்டு இதை மட்டும் நான் காப்பி பண்ணிக்கிறேன். ஓகேவா? இதை நீங்கள் மெதுவாக உட்காந்து வரீங்க. CO enter கொடுத்துட்டு ஏதாவது ஒரு எட்ஜு கிளிக் பண்ணிவிட்டு அதே மாதிரி இங்கே கொண்டு வந்து அதே எட்ஜை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த ட்ரஸ்ட்டு வந்துடும். ஓகேங்களா? அடுத்து இங்கே டைமென்ஷன் கொடுத்துருக்காங்க. அந்த பேசிக் இதுதான் இந்த மாதிரி கொடுத்துக்கலாம். ஸோ அப்போ இதை வந்து நம்ம போட்டதை மூவ் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம இப்படி வச்சுக்கலாம். ஓகேவா? இதுதான் நம்ம ஃபைலு. இது நம்ம ரெஃபரன்ஸுக்கு எடுத்தது. இது நம்ம டைமென்ஷன் டெலீட் பண்ணிடுவோம். ஸோ இதுதான் நம்ம பிளான். இதெல்லாம் நமக்கு தேவையில்லை, அதனால் மொத்தமாக செலக்ட் பண்ணி டெலீட் பண்ணிடலாம்.
ஓகேவா? இதில் ஸோ இது பார்த்தீங்கன்னா இதுதான், இந்த ரெண்டு தான், இந்த மாதிரி தான் நம்ம போடணும். இப்போ பிளான் எங்கே இருக்குது, பிளான் எடுத்து வச்சோம். ஸோ அதுக்கு அடுத்து அதோடைய இது இந்த இடத்துல நம்ம அறைய ரொம்ப லென்த்தாக பண்ணியிருக்கோம் போல். இந்த இடத்துல ஒரு கட்டு இருக்குது. ஸோ அந்த கட்டை நான் கவனிக்கல, அதையும் நம்ம இங்கேயே தப்பு பண்ணிட்டோம்னா திருப்பி கரெக்ஷன் பண்ண கற்று வச்சுக்கோங்க. மாடிஃபை டூல் ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி ஓகேங்களா? ஸோ இப்போ இதுலேருந்து இது நமக்கு தேவையில்லைன்னா அதை மட்டும் செலக்ட் பண்ணிவிட்டு டெலீட். மேலேயும் மேலே கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த லைனை வந்து நம்ம எடுத்துடலாம். ஸோ இப்படி தான் வந்து நம்ம இண்டஸ்ட்ரியலில் வந்து பிளான் வந்து போடுறது. ஓகேங்களா? இது வந்து கிரவுண்ட் ஃப்ளோரு செக்ஷன்ஸ். நார்மலாக ரெசிடென்ஷியல் பில்டிங்குமே நம்ம அப்படி தான் போடுவோம், இண்டஸ்ட்ரிக்குமே நம்ம அப்படி தான் போட்டிருக்கோம். ஸோ இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் அப்படின்னா கேளுங்க. திருப்பி சொல்கிறேன், நம்ம சிங்கிள் விண்டோ போர்ட்டல் கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கோம். யாருக்காவது கிளாஸஸ் வேணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம இந்த ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். கேடும் கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கோம், ஆட்டோ கேடும் நம்ம நடத்திட்டு இருக்கோம். அதே மாதிரி சிங்கிள் விண்டோ போர்ட்டல் ஃபைல் போட்டு தரோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.